Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான டின்னர் ரெசிபி. நீங்கள் டின்னர், பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் இதை செஞ்சு கொடுக்கலாங்க. muttai paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேங்க. முட்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கேரட் ஒன்று துருவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செய்கிறதா இருந்தால் நீங்கள் இதை அப்படியே குழிப்பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நைட் டின்னருக்கு செய்கிறதுனால இதில் நான் இட்லி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு டின்னருக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் இட்லி மாவு சேர்க்க தேவையில்லை, வெறும் முட்டை கலவையை சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ மூணு கரண்டி அளவுக்கு நான் இட்லி மாவு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம முட்டை கலவைக்கு ஏற்கனவே நான் உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ இட்லி மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியோட அளவை சேர்த்துக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இட்லி மாவிட கொஞ்சம் தளர்வாக இருக்கணுங்க. தோசை மாவிட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நம்ம குழி பணியார கல்லில் ஊற்றி எடுக்கிறோம், அதுக்காக மாவோட அளவு இந்த அளவுக்கு இருக்கட்டும். மஞ்சள் தூள் நான் மறந்துட்டேங்க, அதை நான் கடைசியாக சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழி பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா நீங்கள் இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கல் நல்லா சூடாகணுங்க. இது செய்கிறது பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவை நம்ம ஒவ்வொரு குழியில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஊற்ற வேணாங்க, முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது வெ வெந்துச்சுன்னா நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும், அதுக்காக தான். ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்து நமக்கு கீழ் பக்கம் எல்லாம் ஃபுல்லாக நல்லா செவந்து வரணுங்க. அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம்.
இங்கே ஒரு ஸ்பூனு இல்லை இந்த மாதிரி உட்டன் ஒரு க இதில் வச்சு நீங்கள் திருப்பிக்கோங்க. நம்ம இன்னொரு பக்கம் திருப்பினதும் அடுப்பை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றும் போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போடும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா நமக்கு வெந்து வரும். இல்லைன்னா மேலே மட்டும் டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே மாவெல்லாம் நமக்கு வேகாதுங்க. அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்லா உள்ளே நல்லா சூப்பராக வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. நல்லா கலர் பாருங்கள், சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இது வெந்திருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோக் எடுத்து இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, மாவு நமக்கு ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா உள்ளேயும் நல்லா நமக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நீங்கள் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எதோடு வேணாலும் சர்வ் பண்ணலாங்க. கார சட்னி, தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் இதை கார சட்னியோட பரிமாறியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.